மெக்சிகோ நாட்டின் கான்கூன் நகரத்தின் அழகிய கடற்கரை பிளாயா டெல்ஃபைன்ஸ் கடற்கரையாகும். திகைப்பூட்டும் நீர்நிலைகள், பலாபாஸ் ஓடு போடப்பட்ட குடிசைகள் மற்றும் அற்புதமான கடற்காட்சிகள் ஆகியவை பிளாயா டெல்ஃபைன்ஸில் உள்ள சில சிறப்பம்சங்கள். இது கான்கூனின் மிகப்பெரிய இலவச பொது கடற்கரை மற்றும் மென்மையான அலைகள் மற்றும் சுத்தமான நீர் காரணமாக பயணிகளால் விரும்பப்படுகிறது. ஹோட்டல் மண்டலத்தில் உள்ள ஒரே கடற்கரை இது. அருகில் உள்ள உயரமான ரிசார்ட்டுகள் இல்லாதது மற்றும் இலவச பார்க்கிங் வழங்கும் அரிதான சிலவற்றில் ஒன்றாகும். டர்க்கைஸ் அலைகள் மற்றும் முடிவில்லாத காட்சிகள் கொண்ட ஒரு மந்தமான மணல், உயரமான ஹோட்டலின் பின்னணி இல்லாத சோனா ஹோட்டலராவில் உள்ள ஒரே கடற்கரை இதுவாகும். கான்குனில் டிஜே ஒட்டப்படும் கடற்கரை கிளப்புகள் மற்றும் குளக்கரை பான விழாக்கள் தவிர உலகங்களை இது உணர்கிறது. மாறாக இது உள்ளூர் மக்களின் விருப்பமானதாகும். இங்கு பாரம்பரிய மெக்சிகன் உணவுகள் மற்றும் சர்ஃபர்ஸ் மற்றும் சாண்ட்காஸ்லர்கள் மணலையும் கடலையும் பகிர்ந்து கொள்வதோடு பலாபாவின் கீழ் ஓடு கூரை நிழல் ஒரு சிறந்த கடற்கரை நாளை காணலாம்.
நிறைய இடத்துல அங்கே நிற்காம ரைட்டு தான்.
பிளாயா டில்ஃபைன்ஸ் என்பதன் அர்த்தம் பிளேயா டெல்ஃபைன்ஸ் என்றால் டால்பின் கடற்கரை என்று பொருள். ஒரு காலத்தில் இங்கு வழக்கமாக காணப்பட்ட டால்பின்களின் காய்களின் பெயரால் இது பெயரிடப்பட்டது. இன்று டால்பின்களை பார்ப்பது அரிது. கடற்கரையின் உள்ளூர் புனைப்பெயரான எல் மிராடோர் என்று அழைக்கப்படும் கடற்கரையின் லுக் அவுட் தளத்திலிருந்து அதிகாலையில் ஒன்றை அறிவதற்கான சிறந்த வாய்ப்பு.
மீன் டக்குன்னு ஏறி ஏறி வருவாங்க. வழக்கு. அந்த பறவை இந்த கடல் தான் இவ்வளோ. அதை ஒன்று மேலே எல்லாம் ஒரு தெரிஞ்சு பண்ணி கடற்கரை தான். நாற்று இல்லாட்டி நிறைய இருக்கும்.